நாளை வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையோடு சித்திரை அமாவாசை வருகிறது. இந்த அமாவாசை அன்று நிலைவாசல்ல இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை வையுங்கள். பித்ரு தோஷம் நீங்கும், முன்னோர்களின் சாபம் நீங்கும், முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சரி, அப்படி எந்த பொருளை வைக்கணும் அப்படின்னா, நாளைக்கு காலையில் குளிச்சுட்டு உங்கள் வீட்டு நிலை வாசலில் ஒரு சொம்பு இல்லைன்னா ஒரு கிளாஸில் சுத்தமான நீரை பிடிச்சு வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணம் இல்லைன்னா பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவும் வெல்லம் நாட்டு சக்கரை கலந்து வைங்க. இல்லைன்னா வேறு ஏதாவது உங்ககிட்ட இனிப்பு வகைகள், வெறும் வெல்லம் மட்டும்தாம்மா இருக்குது அப்படின்னா கூட அதை வையுங்க. நம்மளுடைய முன்னோர்கள் இந்த அமாவாசை திதிகளில் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவதற்காகவும் நம்மளை பார்ப்பதற்காகவும் வருவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த நேரத்தில் அவர்களுக்கு இந்த இனிப்பையும் தண்ணீரையும் கொடுத்தோம் அப்படின்னா அவர்கள் அதை உண்டு நம்மளை மனதார ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.